உமனைசர், நீ எல்லாம் பெண்களுடைய சேஃப்டி பத்தி பேசுறியா? நடிகை ஸ்ரீரெட்டி அதிரடியா பதிவிட்டு இருக்கிற போஸ்ட் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஸ்ரீரெட்டி அந்த போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் பாதுகாப்பு பத்திலாம் உமனைசரா நீ பேசலாமா? ஒரு பெண்ணை பத்தி பேசும்போது உன்னுடைய நாக்கு ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். உலகத்துக்கே தெரியும் நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு. ஒரு பெண்ணை பத்தி தவறா பேசும்போது உன் உடல் ஏன் நடுங்குது? நீ எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறியா? அதெல்லாம் சரி, உன் கூட இருந்த பெண்கள் எல்லாம் உன்னை விட்டு ஏன் போனாங்க? உன்னுடைய நிச்சயதார்த்தம் ஏன் நின்னு போச்சு? இந்த கேள்விக்கெல்லாம் அடுத்த முறை பதில் சொல்லு. நீ எந்த பதவியில இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. கர்மா ஏற்கனவே உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வருது. அப்புறம் என் வீட்டுல நிறைய விதவிதமான செருப்பு இருக்கணும். நடிகருடைய பெயரை குறிப்பிடாம ஸ்ரீரெட்டி ட்வீட் போட்டு இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் விஷால் தான் செய்தியாளருடைய சந்திப்பப்போ ஹேமா குழு போல தமிழ்நாட்டிலையும் ஒரு குழு அமைக்கப்படணும்னு, பெண்கள் கிட்ட தவறா நடந்து கொள்றவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்கள செருப்பால அடிங்கன்னு பேசியிருந்தாரு. ஸ்ரீரெட்டி ஏற்கனவே விஷால் பத்தி நிறைய குற்றச்சாட்டை சுமத்தினாங்க. இது குறித்து பதில் என்னன்னு விஷால் கிட்ட கேட்டதுக்கு ஸ்ரீரெட்டி யாருன்னே தெரியாதுன்னு, ஆனா அவங்களுடைய சேட்டையை பத்தி எனக்கு தெரியணும்னு விஷாலும் பேசியிருந்தாரு. இந்நிலையில விஷாலுக்கான பதிலடி பதிவா ஸ்ரீரெட்டி போட்டிருப்பதா சோசியல் மீடியால விவாதம் போயிட்டு இருக்கு.